ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க, நேற்று நம்ம 28வது பகுதியில் ஒரு மலரின் கதை அப்படின்ற என்னோடய வாழ்க்கை வரலாறில் 28வது பகுதியில் வந்து, அதாவது டவல் கம்பெனியில் வேலை பார்க்குற இடத்துல வந்து குழந்தை தொழிலாளிகள் இருக்காங்களா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கு ஆஃபீஸர்கள்லாம் வந்துட்டாங்க. வந்த உடனே ஓனரை வந்து, ஓனருக்கு யார் எல்லாருமே பெரியவங்க தான், சின்ன பிள்ளைன்னா நான் ஒருத்தி தான் இருக்கேன். அதனால் வந்து சூப்பர்வைசரை காட்ட சொல்லி மலரை வந்து ஏதாவது பண்ணி மறைச்சி வைப்பா, ஆள் வர்றாங்க ஆஃபீஸில் இருந்து அப்படின்னு சொல்லி ஓனர் சொல்லிட்டு போகவும், டக்குன்னு அந்த அக்கா என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் துண்டுக்குள்ளே வந்து என்னை மறைச்சி உட்கார வச்சிட்டாங்க. உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்தாங்க. வந்துட்டு போனதுக்கப்புறம் வெளியில் வந்தேன். நான் வந்து ரொம்ப வேர்த்து தொப்பு தொப்புன்னு ஆகி ஒரு மாதிரி ஆகிட்டேன். மயக்கம் வர்ற மாதிரி ஆகிட்டேன் நான் அப்படின்னு சொல்லி நேற்று நம்ம பார்த்துருந்தோம். ஓகே வாங்க, இன்றைக்கி நம்ம 29வது பகுதியை பார்க்கலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ துண்டு கம்பெனியில் நல்லா தச்சு ஓரளவுக்கு நல்லா டெவலப் ஆயாச்சு. ஒரு நாளைக்கு எவ்வளோவுக்கு தைப்பேன் அப்படின்னா 20 ரூபாய்க்கு தைப்பேன். ஏன்னா பார்மாஸ் வந்து ஒரு டஜன் தைச்சா 50 பைசா. ஒரு டஜன்றது 12 பீஸு. 12 பீஸு தைச்சேன் அப்படின்னா 50 பைசா தான் சம்பளம். அப்போ பார்த்துக்கோங்க, காலையில் வந்து ஒரு 10 மணிக்கு உட்காருவோம். 10 மணிக்கு உட்காந்தோம்னா ஒரு 12 வரைக்கும் தைப்போம். அதுக்கப்புறம் டீ குடிக்க இறங்கிடுவோம். பழையபடி 2 மணிக்கு சாப்பாட்டுக்கு இறங்கிட்டு பழையபடி அங்கிட்டு 3 மணி திருப்பி உட்காருவோம். 6 மணிக்கு முடிச்சிடுவோம். இந்த அளவில் தான் ஓடிக்கிட்டு இருக்கு தையல் தொழில். என்னால் அவ்வளோதான் சம்பளம், அதுக்கு மேலேலாம் கிடைக்காது. அப்போல்லாம் ரொம்ப கம்மின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன கணக்குனா, அந்த 12 மணிக்கு டீ குடிப்போம் பாருங்கள், அதுக்கு எவ்வளோ தெரியுமா? ஒரு ஆளுக்கு தலைக்கு 50 பைசா போடுவோம். ஒரு ஆளுக்கு 50 காசு மேனிக்க 3 பேர் சேர்ந்து 1 ரூபா ஒரு டீ, 1 ரூபாய்க்கு ஒரு டீ வாங்கி 3 பேர் குடிப்போம். அப்போ பார்த்துக்கங்க, விலைவாசியும் கம்மி, வருமானமும் கம்மி. அப்போ அப்படி ஒரு காலகட்டம் அந்த கட்டம். ஓகே, இப்படியே நான் போயிட்டுருக்கேன். வாரம் பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா எனக்கு வந்து 10 ரூபா கொடுப்பாங்க. அதுதான் பாக்கெட் மணி. வாரத்துக்கு 10 ரூபா, 10 ரூபா தான் கொடுப்பாங்க. அதை அந்த வாரம் பூரா டீ குடிக்க வச்சுக்கிறணும் நான். இந்த மாதிரி போய்கிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ரெண்டு எனக்கு வந்து அங்கே ஒரு திக் ஃப்ரெண்டு, அவள் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வளர்மதி. நல்லா திக் ஃப்ரெண்டாக பழகணும். ஒரு 3 மாதமாக 6 மாதமாக தான் வேலையே பார்த்துருப்பா. அதுக்கப்புறம் அவள் வீட்டு பக்கத்துலேயே நல்ல கம்பெனி, கொஞ்சம் சம்பளம் கூட கிடைக்கிற மாதிரி இருக்கவும் அவள் வந்து அங்கே போயிட்டா. ஆனால் அந்த ஃப்ரெண்டு இப்போ வரைக்கும் நான் வந்து கான்டாக்டில் இருக்கேன். பார்த்துக்கங்க, அந்த அளவுக்கு வந்து இப்போ வரைக்குமே நாங்கள் வந்து இணை பிரியா தோழிகளாக இருக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவள் கம்பெனி விட்டு போனதுக்கப்புறம் விமலான்ற ஃப்ரெண்டு தான் எனக்கு அடுத்தது. அவள் வீட்டு பக்கம் வந்து நாங்கள் போனோம். பக்கத்தில் இருந்து ஒன்றா வேலைக்கு போகிறது, ஒன்றாவே வீட்டுக்கு வர்றது, அந்த மாதிரி நல்ல திக் ஃப்ரெண்டாக அவள் பழகினேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்படி போயிட்டுருக்கும்போது ஒரு நாள் வந்து எங்கள் வீட்டில் என்ன நடந்துச்சுன்னு பார்த்திங்கன்னா, எங்கள் வீடு வந்து ஆல்ரெடி புறம்போக்கு வீடு தான். புறம்போக்கு வீட்டில் தான், அதாவது கூரை மேலே வந்து கூரை போட்டு சுற்றி தட்டி அடைச்சி ஒரு தகர கதவு தான் வச்சு அதில் தான் நாங்கள் இருக்கிறோம். அதில் தான் இருக்கிறோம். ஏன்னா வேறு இடங்களுக்கு போனாலும் வாடகை கொடுக்கணும், பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இருக்குமா இருக்காதா அப்படின்ற பயத்தில் எங்கள் அம்மா வந்து பக்கத்தில் எங்கள் பெரியப்பா வீடு இருந்துச்சு, அதுக்கப்புறம் மாமா வீடு இருந்தாங்க. இப்படி அக்கம் பக்கத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாவும் தைரியமாக நம்ம பிள்ளைய விட்டுட்டு வேலைக்கு போக வரலாம். ஆயா வேலை தான் எங்கள் அம்மா பார்த்தாங்க சத்துணவில். பார்த்திங்கன்னா போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கும்போது அப்படி நினச்சி அவங்களும் அங்கேயே குடி இருந்துட்டோம். எங்கள் வீடோட சேஃப்டி இதுதான். ரொம்ப ஒரு ஏழ்மையான சூழ்நிலையில தான் நாங்கள் இருந்தோம். பார்த்திங்கன்னா ஒரு நாள் நைட்டு என்ன ஆச்சு அப்படின்னா, எங்கள் வீட்டில் எல்லோரும் தூங்கிக்கிட்டு இருந்தோம். அப்போ வந்து அந்த கதவு அடைச்சிட்டு, அந்த கதவை அடைச்ச இடத்துல கரெக்டாக தலைவாணியை போட்டு தான் எல்லாருமே தூங்குவோம். யாருமே வந்து கதவை தள்ளக்கூட முடியாது, அப்படி ஒரு சூழ்நிலை. ஆனால் கதவு வந்து ரெண்டாட்டம் ஆட்டி தூக்கி வச்சிட்டோம்னா அது தனியாக கலண்டு வந்துடும், அது வேறு விஷயம். அப்படி இருக்கும்போது நாங்கள் அந்த மாதிரி தலைமாட்டில் தான் கதவு கிட்ட தான் நாங்கள் தலையை வச்சு படுப்போம். ஒரு நாள் என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு நல்ல தூக்கம், எல்லாருமே கையை மட்டும் உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. கையை மட்டும் உள்ளே கொண்டு வந்து வாயை பொத்திட்டாங்க என்னைய. என் வாயை பொத்துன உடனே நான் அப்படியே கையை சட்டுன்னு எடுத்து விட்டுட்டு ஒரே கற்று கத்துறேன். கத்தி எம்மா எம்மா எம்மான்னு கத்தி கூப்பாடு போட்டு எல்லா பேரும் எந்திரிச்சிட்டாங்க. எப்படி அந்த வீட்டுக்குள்ளே நாங்கள் 10 பேராச்சும் தூங்குவோம். எல்லா பேரும் தடாப்புடான்னு எந்திரிச்சு என்னாச்சு என்னாச்சு என்னாச்சுன்னு வெளியில் இருக்கிறவங்க எல்லோரும் ஓடியாராங்க. அப்போயெல்லாம் வந்து வெளியிலையும் பாயை விரித்து தூங்குவாங்க, துண்டை விரித்து தூங்குவாங்க. அப்போயெல்லாம் அந்த அளவுக்கெல்லாம் வந்து பயம் கிடையாது, எல்லாருமே வெளியிலலாம் தூங்குவாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வாயை பொத்திட்டாங்க. வாயை பொத்துன உடனே நான் அப்படியே கத்திட்டேன். கத்தி எல்லா பேரும் எந்திரிச்சு யார் யாருன்ட்டு 4 பக்கமாக ஓடுறாங்க ஆளுக. யார் யாருன்னே கடைசியில் பார்த்தீங்கன்னா யாருன்னே கண்டே பிடிக்க முடியல. கண்டே பிடிக்க முடியலை. எங்கள் அம்மாவுக்கு ஒரே பதட்டம், படபடப்பு ஆயிட்டாங்க. எனக்கு அதை விட பயமாக இருக்குது, என்னடா இது இப்படி நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பயம்.
என்ன செய்கிறதுன்னு தெரியல. வாயை பொத்துனா எப்படி இருக்கும்? நானும் வாயை பொத்துனோடனே சட்டுன்னு எடுத்து விட்டுட்டேன். எடுத்து விட்டுட்டு கத்த ஆரம்பிச்சிட்டேன். பார்த்தா எங்கள் வீட்டுக்குள்ளே, அது வீட்டுக்குள்ளே தூங்கிக்கிட்டு இருக்கையில் பார்த்துக்கோங்க எப்படி நடந்திருக்கு, எவ்வளோ எந்த பரதேசி பண்டாரம்னு தெரியலை. பார்த்தீங்கன்னா அதில் வந்து எங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் மன உளைச்சல் ஆயிடுச்சு. தைரியமே எங்கள் அம்மா எவ்வளோ தைரியமாக இருந்தாங்க. அந்த நேரம் வந்து எங்கள் அம்மாவுக்கு தைரியம் கொஞ்சம் குறைஞ்சதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா எங்கள் அக்காவும் அப்போ மேரேஜ் ஆகி போயிட்டாங்க. கூட எங்கள் அக்கா இல்லை, நாங்கள் அப்புறம் சின்ன பிள்ளைகளாக தான் இருக்கோமா. எங்கள் அம்மாவுக்கு ஒரே பயம், என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, நம்ம பிள்ளைகளை வச்சுக்கிட்டு இப்படி இருக்கோமே, யாரும் வந்து ஆதரவுக்கு ஆள் கிடையாது. பக்கத்தில் பெரியப்பா வீடு இருக்காங்க, மாமா வீடு இருக்காங்க, அவங்கவுங்க அளவில் தான் இருப்பாங்களே ஒழிய எங்களுக்கு உதவிக்குன்னுலாம் யாரும் கிடையாது. அம்மா உழைச்சாதான் எங்களுக்கு கஞ்சி, அந்த ஒரு சூழ்நிலை. அதனால் என்ன பண்ணுறாங்க, நாங்கள் வேலைக்கு போகிறோம், என் தங்கச்சி வேலைக்கு போகுது, எங்கள் அக்கா வேலைக்கு போகுது. கடைசி பிள்ளை வந்து கொஞ்சம் மூளை வளர்ச்சி இல்லாதனால அந்த பிள்ளை வேலைக்கெலாம் போக முடியாது, வீட்டோட ஆளாக தான் இருக்கும். அதனால் எங்கள் அம்மா ஒரே பயம், இந்த பிள்ளைய நம்ம விட்டுட்டு போகிறோமே என்னமோ ஏதோ அப்படின்னு பயம் எங்கள் அம்மாவுக்கு அதிகமாகிடுச்சு பார்த்துக்கோங்க. என்ன செய்கிறேன்னு தெரியல. இப்படியே ஓடிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் என்ன பண்ணிட்டோம், எங்கள் அக்கா, சின்ன அக்கா, எங்கள் அம்மாலாம் ரெண்டு பேரும் பேசி என்ன செய்யலாம், வாடகை வீட்டுக்கு போயிடலாமா, இல்லை இங்கேயே இருந்துருவோமா, இதுக்காக பயந்துக்கிட்டு நம்ம போனோம்னா வாடகை கொடுக்கணுமே, வாடகை கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தான் நம்ம வந்து இங்கேயே வந்து வீடை போட்டோம் இருக்கிற. அதாவது எங்கள் அம்மா தோடை அடகு வச்சு தான் அந்த வீடே கட்டினாங்க. கூடாரம் தான் சொல்லணும், வீடுன்னு கூட சொல்ல முடியாது, அந்த மாதிரி கூடாரம் தான். அது கட்டுறதுக்கே வந்து எங்கள் அம்மா தோடை அடகு வச்சு தான் அந்த வீடே கட்டினாங்க. பார்த்தா நீ நமக்கு வீடு வாடகை அட்வான்ஸு இவ்வளவு இருக்கே அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மாவுக்கு கவலை ஜாஸ்தி ஆயிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு அம்மாவுக்கு புரியலை பாவம். பார்த்திங்கன்னா அது வரைக்கும் தைரியமாக இருந்தவங்க அன்னைக்குன்னு இந்த மாதிரி நடந்த உடனே பயம் அதிகமாகிடுச்சு. இப்போல்லாம் நான் வந்து ஒரு பொண்ணை வச்சுருக்கேன், நானே வந்து வெளியில் பாப்பா வீட்டுக்கு வர்றந்தாட்டிக்கு என்னமோ ஏதோ அப்படின்னு இருக்கிறேன். அந்த காலத்தில் அவங்க 5 பொண்ணு, 5 பொண்ணை வளர்க்குறதுன்னா சாதாரண விஷயம் கிடையாதுல்ல ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அங்கேயே இருந்தோமா இல்லை காலி பண்ணி போயிட்டோமா அப்படின்றத 30வது பகுதியில் நாளைக்கு நம்ம பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மலர் ராஜா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. இவ்வளோ தூரம் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த அளவுக்கு என்னை கொண்டு வந்திருக்கீங்க. அதனால் உங்கள் சப்போர்ட் இல்லாமல் என்னால் வளர முடியாது. ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை பாருங்கள், கமாண்டுகளை போடுங்க. கமாண்ட் போட்டால் தான் என்ன ஏதுன்றதே எனக்கு புரியும். நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு புரியுதா புரியலையா எதுவுமே தெரியலை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் தயவு செய்து கமாண்ட் போடுங்க, கமாண்ட் போடுங்க, லைக் போடுங்க.
ஓகேங்களா? நம்ம நாளை இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.